Hi friends, welcomes to Pavi's Pantry. இன்றைக்கி நம்மளை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற பெரிய விஷயம் என்னன்னா அந்த வாய்ப்புண், வயிற்றுப்புண், அல்சர் அப்படின்றதான். அதுக்கு இந்த பாட்டி காலத்து உணவு முறையை நம்ம மறந்தது தாங்க காரணம்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த காலத்தில் ஒவ்வொரு உணவு முறையும் ஒரு காரணத்தோடு தான் உருவாக்கியிருந்தாங்க. பட் நம்ம காலகட்டத்தில் அவசரமாக ஓடுற இந்த உலகத்தில் அதெல்லாம் எவன் சாப்பிடுவான் அப்படின்னு நம்ம ஸ்கிப் பண்ணது அப்போ தெரியாமல் அதை பல வருஷங்களுக்கு அப்புறம் அதோட ரிஸ்க் வந்து உயிர் போகிற சுச்சுவேஷனாலும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. பட் அதை வந்து எப்படி நம்ம சிம்பிளான மெத்தடில் செஞ்சு அந்த ரிஸ்க்லேருந்து நம்ம வந்து ரெக்கவரி பண்ணிக்கலாம் அப்படின்றதாங்க. ஆமாங்க, இந்த அல்சர், வாய்ப்புண், வயிற்றுப்புண் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிம்பிளஸ்டான ஒரு ஈஸி மெத்தட் பாட்டி காலத்து வைத்தியம் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி சிம்பிளான மெத்தடில் இது செய்கிறதுன்னு. இதை நீங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்லாம், லஞ்சுக்கு சாப்பிட்லாம், டின்னர் வந்து என்னால் நைட்டுக்கு வந்து டைமிங் சாப்பிட முடியாது, நான் ஈவினிங்கே சாப்பிட்டுக்கணும், தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாங்க. இதை பெரியவங்க மட்டும் கிடையாதுங்க, குட்டீஸ்க்கே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வர இஷ்யூஸ்லாம் பார்த்தீங்கன்னா வயிறு எரிச்சலாக இருக்கும், ஒன்றும் பண்ண. ஸோ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க எல்லாருமே தைரியமாக சாப்பிடலாம், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. பட் அல்சர் ரொம்ப ஹெவி ஸ்டேஜில் இருக்குன்னா டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனும் நீங்கள் எடுத்துக்கிறது இன்னுமே நல்லதுன்னு தான் சொல்லணும். வாங்க எப்படி செய்கிறதுன்ற பார்ப்போம் இன்னைக்கு.
இப்போ செய்யறதுக்கு நான் வந்து அரை கப் தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு 3 தேங்காய் பால் வரைக்கும் வச்சுக்கலாம். ஒரு கப் புழுங்கல் அரிசி, கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 கப் பாசிப்பருப்பு, ஒரு 10 பல் பூண்டு. இப்போது நீங்கள் இந்த கஞ்சி செய்யும்போது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பச்சரிசி சேர்க்காம புழுங்கலரிசி செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அந்த வயிற்று புண்ணு, வாய் புண்ணு இருக்கிறவங்களுக்கு அந்த எது சாப்பிட்டாலும் அவங்களால ஜீரணம் பண்ண முடியாது, வயிறு எரிச்சலாக இருக்கும்போது வாரத்தில் 4 நாள்லேருந்து 5 நாள் இது கொடுத்தீங்கன்னாவே நல்லாவே கேட்கும், பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். நான் இன்றைக்கி பெரியவங்களுக்காக தான் செஞ்சுருக்கேன். பசங்களுக்கு நீங்கள் செய்யறதா இருந்தால் நீங்கள் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசி, பாசிப்பருப்பு, வெந்தயம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கழுவி ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம இப்போ செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ அரிசி கழுவியாச்சு. இது கூட உரிச்சு வச்சுருந்த பூண்டு பல் ஒரு 5-6 சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பூண்டு இன்னும் நிறைய பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு 10லேருந்து 15 வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். நான் பெரிய பெரிய பூண்டுன்றதுனால ஒரு 6 பல் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ஒரு கப்பு அரிசிக்கு நம்ம வந்து 5 கப்பு தண்ணி ஆட் பண்ணணும். இப்போது நான் ஒரே ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிச்சத்தை எல்லாமே தேங்காய் பால் தான் நான் ஆட் பண்ணுறேன். இப்போது ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு 3 கப் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். மிச்சம் இருக்கிற ஒரு கப்பை எடுத்து வைங்க. இது குழஞ்சி வெந்ததுக்கப்புறமா நம்ம அதுக்கு ஆட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது குக்கர் மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் விடுங்க. நல்லா குழஞ்சி வெந்து வரணும்.
இப்போது விசில் அடங்கிருச்சு. சூப்பராக வெந்திருக்குங்க. அது அந்த தேங்காய் பாலை வெந்ததுக்கு அதுக்கும் செமையாக இருக்குது. சூப்பராக நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றணும், ஆனால் எல்லாத்தையுமே நல்லா உறிஞ்சி வெந்திருக்குங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க இதை. நீங்கள் குழந்தைங்க கொடுக்குறதா இருந்தால் பூண்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நாட்டு சக்கரை போட்டு இதை அப்படியே கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த அல்சராக இருக்குது, சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எது சாப்பிட்டாலும் வயிறு எரிச்சலாக இருக்கும். நார்மலாக தண்ணி டீ குடித்தா கூட நெஞ்சு எரியுதுன்னு பார்த்தீங்களா? அவங்களுக்கு இது வந்து வாரத்தில் ஒரு 4 நாள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கனாவே நிஜமாகவே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நைட்டெல்லாம் சாப்பிடாம இருந்துட்டு காலையில் நம்ம சாப்பிடும்போது அந்த டைமிங்க்கு இது சூப்பராக செட் ஆகும். இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா, தேங்காய் பால் இதை ஊற்றணுன்ட்டு. இது கூட இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன் அந்த 1 கப் தேங்காய் பாலையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ நம்மளோட கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைல்யூட்டடாக குடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தேங்காய் பாலோ தண்ணியோ நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட ஆப்ஷன் தான். ஸோ ஸ்பூனில் போட்டு பவுலில் எடுத்து சாப்பிட்றதுக்கு இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து இதை சர்வ் பண்ணிடுவோம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது? நிஜமாவே ரொம்ப சிம்பிளஸ்ட் மெத்தட் தாங்க. ஒரு பேச்சுலராக இருக்கும் மேடம், காலையில் எங்களால் டைமிங்க்கு முடிக்க முடியல, கொண்டு போகல, நீங்கள் லஞ்சுக்கே கூட பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னாவே செமையாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது இந்த இஷ்யூவில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நீங்கள் வந்து இதை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணாலும் ரொம்பவே நல்லது. ஸோ நான் சொல்லிக் கொடுத்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.